எம்ஜிஆருக்கு கிட்னியை கொடுத்தது யாருன்னு அந்த எம்ஜிஆருக்கு சொல்லலை, அது தெரியுமா உங்களுக்கு? சத்யராஜ வீட்டு போய் கல்யாணத்துக்கு போகிற மாதிரி போய் அந்த பொண்ணை வரவழைச்சி அந்த பொண்ணுக்கு அந்த மில்லை வாங்கி கொடுத்தாரு.
சார்.
நான் சொல்கிறேன், AIADMK மந்திரிகள் இந்த அந்த பேட்ச் குத்திக்கிட்டு தலைவரே கிட்னி திருட்டு கிட்னியில் பொழைச்சவர் தான். ஒருத்தருடைய வறுமையை பயன்படுத்தி அவன் ஓட்டு சீட்டை திருடி தான் நீங்கள் வாங்கி ஜெயிச்சு வர்றீங்க. கிட்னியில் இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னா, உயிரோடு இருக்கும்போதே எடுக்கக்கூடிய ஒரே ஆர்கன் அது தான். என்னுடைய ஹார்ட் கெட்டு போச்சு, கடைக்கு போகிறேன், இப்போ ஹார்ட் சரியா இல்லை, சரி சார் இம்போர்ட்டட் இருக்குது லோக்கல் இருக்குது, எது வேணும் அப்படின்னு கேட்குறான். கடையில் விற்பான், வாங்கி எடுத்து மாட்டிகிட்டு போயிடலாம்.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? கிட்னி திருட்டு நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏக்கு இதில் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது, அவர் தான் இதை வந்து முழுக்க முழுக்க செஞ்சார் அப்படிங்கிற மாதிரியான தொடர் குற்றச்சாட்டுகள்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வகையில் பேரவையில் AIADMK எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து கிட்னி ஜாக்கிரதை அப்படிங்கிற ஒரு பேட்சோட என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கிட்னி ஜாக்கிரதைனாக்கா என்னத்துக்கு சட்டமன்றத்துக்கு போகிறாங்க? டாக்டர்கிட்ட போகணும், யூராலஜிகிட்ட போகணும். இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு சபாநாயகராக வைத்தியம் பண்ணுவார்.
அப்பாவிகளை வந்து ஏமாற்றி திமுக எம்எல்ஏ வந்து கிட்னியை திருடி இருக்காரு. ஸோ கூப்பிட்டு தான் போயிருக்காரு.
இப்படி கையை விட்டு திருடினாரா அவன்?
அவங்க அப்பாவிகள் பணம் வரும்ன்றதுனால நம்பி அவங்க ஏமாந்து போயிருக்காங்க.
சொல்லுங்கள், சரியாக சொல்லுங்கள். கிட்னி ஜாக்கிரதைன்னு இப்போ சொல்கிறாங்க. எத்தனை கிட்னி?
ஆமா, அவங்க கிட்னி ஜாக்கிரதைன்னு பேட்சை போட்டு போயிருக்காங்க சார்.
சரி, அது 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 வா இது இன்றைக்கி நேற்று நடக்கிறது இல்லை. இன்றைக்கி வந்து கிட்னியை வந்து டொனேட் பண்ணுறாங்கிறது வந்து அர்த்தங்கட்டுத்தனமாக இருக்குது.
ம் ம்
இன்றைக்கி நாங்கள் வந்து டிரான்ஸ்பிளான்ட்டே நிறுத்தியாச்சு ஏறத்தாழ. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அந்த கிட்னியை மாற்று அரு இது பண்ணி இன்னொருத்தர்கிட்ட இது வாங்கி தானமாக வாங்கி வச்சதை வச்ச இது பண்ணோம்னா மூணு வருஷம் உயிரோடு இருக்காங்க, அதுக்கு மேலே இருக்கிறது இல்லை.
ம் ஓகே.
டயாலிசிஸ் மரு இந்த மெஷின் மூலமாக யூரினை சுத்தப்படுத்தி இது பண்ணுறது, கிட்னி வேலையை வந்து மெஷின் வச்சு இது பண்ணுறது, அதுலேயும் மூணு வருஷம் தான் உயிரோடு இருக்காங்க. அதனால் இன்றைக்கி நாங்கள் வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது இல்லை, தேவையில்லைன்னு விட்டுட்டோம். எம்ஜிஆருக்கு பண்ணாங்கம்மா, அது ஒருவேளை அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது அதிமுகவுக்கு.
ம்
எம்ஜிஆருக்கு கிட்னியை கொடுத்தது யாருன்னு அந்த எம்ஜிஆருக்கு சொல்லலை, அது தெரியுமா உங்களுக்கு? எம்ஜி சக்கரபாணியினுடைய பேத்தி லீலாவதின்னு பேர். அவங்க வந்து அமெரிக்காவை கூட்டிக்கிட்டு போய் கிட்னியை கொடுக்கறதுக்கு சொல்கிறாங்க, வச்சா தான் ஆச்சு, இல்லாட்டி முடியாது அப்படின்ட்டாங்க. ஜானகி அன்கோ இப்போ இவங்க இவங்க தலைவர்கள் தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பொண்ணு கொடுத்ததுன்னு தெரிஞ்சதுன்னா அண்ணன் குடும்பத்தோட ஒரு எம்ஜிஆர் ச சேர்ந்துருவார் அப்படின்ட்டு அந்த பொண்ணை ம மிரட்டி அந்த கிட்னியை வாங்கி அமெரிக்கன் டாக்டர்ஸ் பண்ண மாட்டேங்கிறான், இவருக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியாதுங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அந்த பொண்ணு வாழ வேண்டிய பொண்ணு, சின்ன பொண்ணு. அதுக்கிட்ட இருந்து கிட்னி எடுத்து இந்த ப இவருக்கு இந்த சாக போகிற ஒரு ஆளுக்கு வைக்கக்கூடாது. இவருக்கு இப்படி இதை பண்ணலன்னா பண்ணாலும் இவர் வந்து மூணு வருஷத்துக்கு மேலே இருக்க முடியாதுன்ட்டான் அன்றைக்கி அவன்.
ம்.
முடியாதுன்னு சொன்னப்புறம் இந்தியன் கவர்மெண்ட்டு இன்ஃபார்ம் பண்ணி, இந்தியன் கவர்மெண்ட்டு பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸர்லேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எங்களுக்கு ரொம்ப முக்கியமான தலைவர் காப்பாற்றி ஆகணுன்றதுனால தான் மருத்துவருடைய எதிர்ப்பையும் மீறி அந்த கிட்னியை எம்ஜிஆருக்கு வைக்கப்பட்டது. அந்த கட்சி அந்த தலைவருடைய வழியில் வந்த அதிமுகவினர் இன்றைக்கி வந்து கிட்னி திருட்டை பற்றி பேசுகிறாங்கன்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் தலைவருக்கு. அது அது அவருக்கு எப்போ தெரிஞ்சு தெரியுமா? இங்கே திரும்பி வந்துட்டார். திரும்பி வந்ததுக்கு பிறகு எதுக்கோ ஒரு செக்கப்புக்கு அந்த பொண்ணு வந்துட்டு போகுது. இந்த பொண்ணு ஏன் வந்ததுன்னு கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சதுக்கு பிறகு இந்த விஷயத்தையே பூரா மறைச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சு அந்த பெண்ணுக்கு ஒரு கோயம்புத்தூரில் ஒரு மில்லு, பல கோடி ரூபா பெருமானம் உள்ள மில்லை வாங்கி கொடுத்தார். சத்யராஜ வீட்டு பெ கல்யாணத்துக்கு போகிற மாதிரி போய் அந்த பொண்ணை வரவழைச்சி அந்த பொண்ணுக்கு அந்த மில்லை வாங்கி கொடுத்தார். ஆக கிட்னி திருட்டினால் காப்பாற்றப்பட்ட தலைவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் அதுக்காக போராடுறது பெரிய பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். அவங்களுக்கு தான் அந்த தகுதி உண்டு, அதை அவர் தான் செய்யணும்.
இப்போ திமுக எம்எல்ஏ பக்கம் வருவோம். இவருக்கு என்ன பண்ணலாம்?
அவரை அது அதை ஏமாத்துறாருன்னு அர்த்தம். அது இப்போ கிட்னி அதுக்கப்புறம் என்ன சட்டம் வந்தது தெரியுமா? கிட்னி எடுக்கிறதுக்கு வந்து வந்து முன்ன அப்போல்லாம் வந்து யார் வேணாலும் டொனேட் பண்ணலாம், அந்த அந்த மாதிரி இருந்தது.
ம். ஆனா இது நிரூபிக்கப்பட்டிருக்கே சார்.
அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு வந்த ரூல் என்னன்னா, சொந்தக்காரர் தான் கொடுக்கணும். இப்போ எனக்கு கிட்னி டேமேஜ் ஆகுதுன்னா என் மகன் கொடுக்கலாம், என் சகோதரன் கொடுக்கலாம், அல்லது சகோதரி கொடுக்கலாம், என் சொந்தம் தான் கொடுக்கணும்.
ம். ம்.
எங்கே ஒருத்தன் வந்து கொடுக்குறான்னு சொன்ன சார் இவன் கொடுக்குறான்னு சொல்லிட்டான் நீங்கள் கூட்டு வர முடியாது.
ம்.
அந்த ரூலை எடுத்தாச்சு. அந்த சொந்தக்காரங்கிட்ட வந்து நீங்கள் வந்து அவங்க வந்து க பெற்றோர்கள் வந்து கையெழுத்து போடணும், சம்மந்தப்பட்டவங்க கையெழுத்து போடணும். போட்டதுக்கு பிறகு தான் அதை எடுப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் வந்து இந்த விவேக் மாதிரி ஆட்கள்லாம் வந்து காமெடி சீனில் போட்டுக்கிட்டு கா காருக்குள்ளார போகும்போது பைக்கில் உட்காந்துருந்தா பின்னாடி கிட்னி தூக்கி திருடி விட்டாங்கிற மாதிரிலாம் காட்ட ஆரம்பித்தாங்க சினிமாவில். அப்படியெல்லாம் பண்ண முடியாது. கிட்னி எடுக்கிறதுங்கிறது பெரிய சர்ஜரி, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது. அது ஒரு காலத்தில் வில்லிவாக்கத்துக்கு என்ன பேர் தெரியுமில்ல? கிட்னி வாக்கம்னு பேர். வெளிநாட்டில் இருந்துலாம் வந்தாங்க போகிறவர். அதுக்கப்புறம் தான் அது பெரிய இஷ்யூ ஆகி வில்லிவாக்கத்துக்கு கிட்னி வாக்கம்னு பேர் வைக்கிற அளவுக்கு பெருசானதுக்கு பிறகு இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. கிட்னி டொனேட் பண்ணுனாக்கா சொந்தக்காரத்தை தவிர அந்நியர்கள்ட்ட வாங்கக்கூடாது, சொந்தக்காரங்கிறத அவன் ப்ரூவ் பண்ணணும்.
அதான் நிரூபிக்கப்பட்டிருக்கே சார்.
அதை அதை அந்த ஆளுங்கள்லாம் கொண்டு வந்து நிற்க வைங்க, என்னை ஏமாற்றி எடுத்தாங்கன்னு சொல்லி நிற்க வச்சா அப்போ அப்போ ஆக்ஷன் எடுக்கணும், அப்போ ஆக்ஷன் எடுக்கணும்.
நி- ஆ நிக்கிறாங்க.
அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இது வந்து அதிமுகவினர் தான் அந்த போராட்டத்தை நடத்துறதுக்கு அந்த கட்சி தான்.
சட்டப்படி இந்த மாதிரி ஒருத்தரை ஏமாத்தி
ஏன்னா கிட்னி திருடி தப்பிச்ச தலைவருடைய ஆள் அவங்க.
சரி சார். ஆ இது அது வரைக்கும் இருக்கட்டும் சார்.
அவங்க தான் அதுக்கு தகுதியான ஆட்கள்.
இப்போ வந்து எனக்கு என்ன கேள்வின்னா, ஒருத்தர் வந்து கிட்னிய வந்து ஒருத்தர்கிட்ட அப்பாவியா இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட பணத்தாசை சொல்லி கிட்னிய வந்து திருடியிருக்காரு. அ அப்படிங்கிற பட்சத்துல இவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் குடுக்கப்படும்? இவங்க
பெரிய தண்டனைலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அது தண்டனை உலகம் முழுவதும் எங்கேயுமே இல்லை.
ம்.
அது மாதிரி அது மாதிரி க எந்த ஆர்கன் டொனேஷனுக்கு இப்போ இது பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்.
இப்போ லிவர் டிரான்ஸ்பிளான்ட் இருக்குது, லிவர் எடுத்து வைக்கிறாங்க.
ம்.
இதய மாற்று அறுவையிலாம் இதை நம்ம கேட்கறது இல்லை. ஏன்னா அங்கெல்லாம் இறந்த அப்புறம் தான் எடுக்க முடியும். இந்த டிரான்ஸ்பிளான்ட்லாம் கிட்னி ஒன்றில் தான் உயிரோடு இருக்கும்போதே எடுக்க முடியும். அதில் தான் அவங்க வறுமையில் வாடுறவங்கலாம் அதை பயன்படுத்தி அப்போ தான் அந்த கிட்னி வில்லிவாக்கத்தில் அவ்வளோ பேர் கொடுத்ததுக்கு பிறகு தான் இந்த சட்டம் வந்தது. ஆனால் அந்த சட்டத்தை மீறி இருந்தால் தண்டனை கொடுக்கலாம்.
இப்போ
பெரிய தண்டனை ஒன்றும் இல்லை. அந்த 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 நர்சிங் ஹோமில் அந்த அந்த கிட்னி பிரிவை வந்து மூட சொல்லலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான் விஷயம். இப்போ ஒரு திமுக எம்எல்ஏவா இருக்காரு. மக்களுக்கு என்ன தேவையோ அவர் தான் செய்யணும். அப்படிப்பட்ட இருக்கிற இடத்துல வந்து, அங்க இருக்கக்கூடிய ஒரு அப்பாவிய ஏமாத்தி இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறது கரெக்ட்டான விஷயமா?
தப்புன்னு தான் நீங்களே சொல்லிட்டீங்களா? அப்புறம் ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லிட்டு தானே கேள்வியை கேட்டீங்க.
சோ உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதான் அப்படி எடுத்திருந்தா தப்பு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதை ப்ரூவ் பண்ணணும்.
இப்ப அந்த திமுக எம்எல்ஏ மேல தவறு இருக்கு. ஓகே. இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த திமுக எம்எல்ஏ ஒரு பிரஸ் மீட்ல அவ்ளோ தைரியமா, இந்த மாரிலாம் கிட்னி திருட்டு பண்ணாதான் ரோல்ஸ் ராய்ஸ் கார்லாம் எங்களால வாங்க முடியும் அப்படிங்கிற மாரி தைரியமா பேசுறாரு. என்ன தைரியம்? பின்னாடி வந்து முதலமைச்சர் இருக்காருன்ற தைரியமா? இல்ல எந்த தைரியத்துல பிரஸ் மீட்ல இவ்ளோ தைரியமான பேச்சுகள்லாம் பேசுறாங்க?
அவர் கிட்னி திருடுறாருன்றது தான் நீங்கள் தான் சொல்கிறீங்களே.
உறுதி செய்யப்பட்டுருச்சு.
நீங்கள் எந்த தைரியத்தில் ஒரு எம்எல்ஏ மேலே வந்து கிட்னி திருடினாருன்னு எந்த தைரியத்தில் சொல்கிறீங்க? உங்கள் பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
உண்ம சார்.
அப்படி எடுத்துக்கலாமா?
சார் இப்போ சார் இல்ல சார்.
அப்படி எடுத்துக்கலாமா?
இப்போ இப்போ அதிமுகவே பண்ணியிருக்குனாலே வச்சுக்கலாம் சார்.
ஒரு எம்எல்ஏ, ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏவை பார்த்து கிட்னி திருடினாருன்னு ஒரு பா பா எந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு சொல்கிறீங்கன்னு தெரியல. கிட்னி திருடுறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
இருக்கு சார். எல்லாமே ஆதாரம் வந்து நிரூபிக்கப்பட்டது.
அதே தான் அதே தான் அவருக்கு பின்னாடி அவருக்கு நிரபராதி நிரூபிக்கிறதுக்கு ஆதாரம் இருக்கும். சொன்ன உடனே குற்றவாளி ஆகிட முடியாதுமா.
ம்.
அவ்வளோதான், நான் முதல்ல இருந்தே சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீ குற்றவாளி, மூணு பேரை இருங்க இருங்க முடிக்கிறேன்.
நான் குற்றவாளி இல்லன்னா கூட ம்.
நீ குற்றவாளி, மூணு பேரை நான் கேட்டு நீ யோக்கிய நாடாரு, தெரியுதா? ஒரு எம்எல்ஏ மேலே, ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏ மேலே கிட்னி திருடினார் அப்படின்னு சொல்ல உங்களால் முடியுது. பேட்சை கட்டிக்கிட்டு வருதுன்னும் போது திருடினதே நீ, திருடின ஆளை கூட்டு வந்து நீ தான் சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்கும்? எவ்வளோ நேரம் பிடிக்கும்? எம்ஜிஆர் காலத்தில் நடந்தது தானே சொல்கிறேன். எம்ஜிஆருக்கு கிரிட்ட திருட்டு கிட்னி தானே வச்சாங்க.
அது அவருக்கு தெரியாதுல்ல.
அதான் அப்புறம் அப்புறம் எம்ஜிஆர் என்ன சீஃப் மினிஸ்டராக வச்சுக்கலையா நீங்கள்? அந்த பொண்ணை என்ன பண்ணிட்டீங்க? அந்த அதை மறைச்ச மூடி மறைச்சவங்கெல்லாம் தான் மந்திரியாக இருந்தவங்க தானே.
சரி சார். இப்ப நடக்குதே சார். இப்படி தைரியமா பிரஸ் மீட்ல பேசுறாரே சார் ஒருத்தர் இப்ப.
அதை அதை நான் ஆதரித்து நான் சொல்லலை, அதை நான் ஆதரித்து சொல்லலை. நீங்கள் கேட்டீங்களே உடனே யாரையோ காப்பாற்றுறதுக்காக ஒரு டை நீங்கள் கொண்டு வந்த டாபிக் எங்களுக்கு புரியுது.
சார் நான் எனக்கு ADMK பத்தியே நான் வரல சார்.
உங்கள் உங்களுடைய இது புரியுது.
எனக்கு திமுக எம்எல்ஏ இந்த மாரி பண்ணியிருக்காரு.
திமுக எம்எல்ஏன்னு ஏன் சொல்கிறீங்க?
ஒரு தைரியமான ஒரு பிரஸ் மீட்ல இப்படி பேசுறாருன்னா அப்புறம் என்ன தைரியம்?
அப்போ அப்போ சரி, இப்போ இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அப்போ ADMK எம்எல்ஏ பண்ணியிருந்தா ரைட் ஆகிடுமா?
யார் பண்ணாலும் தப்பு, யாரு பண்ணாலும் தவறு.
பதினஞ்சு தடவை திமுக எம்எல்ஏன்னு சொன்னீங்களே, சொல்லி முடிக்கிறேன் சொல்லி முடிக்கிறேன் திமுக எம்எல்ஏ திமுக எம்எல்ஏன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறதுக்கு வர்றது என்ன?
ம்.
கிட்னி திருடுறோம் திமுகன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குறீங்க, அவ்வளோதான்.
அப் நான் சொல்லல, வெளில அப்படி சொல்றாங்க சார்.
நான் சொல்கிறேன், அதிமுக மந்திரிகள் இந்த அந்த பேட்ச் குத்திக்கிட்டு தலைவரே கிட்னி திருட்டு கிட்னியில் பொழைச்சவர் தான். அவங்கள என்ன பண்ணுறதா இருக்கீங்க? உன் தலைவரை எப்படி ஏற்றுக்கிட்ட நீ? திருட்டு கிட்னியை வச்சுக்கிட்டு வர எப்படி ஏற்றுக்கிட்ட? ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய க நர்சிங் ஹோமில் இது நடந்திருக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மக்களுக்காக பேசுறீங்கன்னு. DMK M L A DMK M L A Rolls Royce வாங்கினார், அது என்னத்துக்கு அங்கேயும் போகிறீங்க? உங்களுடைய எண்ணம் என்ன?
No sir,
kidney திருடுறது தப்புங்கிறது தான் உங்களுடைய எண்ணம்.
கிட்னி திருடுறது தப்பு. அது ADMK எம்எல்ஏவா இருந்தாலும் அதிமுகவும் நான் நாலு தடவை பதிவு பண்ணியிருப்பேன்
அதுலேருந்து எங்கே கொண்டு போகிறீங்க? அதுலேருந்து ஆமாம், அது யா ஏன் எம்எல்ஏன்னு சொல்லிட்டு போங்க, அது என்னத்துக்கு திமுக எம்எல்ஏ? ஆக உங்களுடைய எண்ணம் புரியுது.
சார். அப்படிப்பட்ட ஒருத்தர் தைரியமா பிரஸ் மீட்ல சொல்றாருன்னா அவருக்கு பின்னாடி என்ன தைரியம் நான் கேட்கிறேன் சார்.
அப்புறம் உடனே சொல்கிறீங்க அந்த ப்ரெஸ் அந்த ப்ரெஸ் மீட்டை
என் கேள்வி தான் சார், என்ன தைரியத்துல அவர் அவ்வளோ தைரியமா வந்து பேசுறாருன்னா அதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்கு?
அதான் திமுக எம்எல்ஏன்னு சொல்லிட்டீங்க, அந்த தைரியத்தை தான் பேசினார்.
அதான் என் கேள்வி.
தப்புன்னா இந்த மாதிரி திருட்டை தடுக்கணுங்கிறது முக்கிய மிக முக்கியமான ஒரு விஷயம். அதில் ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏவை ஈடுபட்டிருக்காருங்கிறது வந்து மிகப்பெரிய தப்பு.
ம்.
அதில் எந்த சட்டமும் கிடையாது.
ம்.
அதை தடுக்கணும்.
ம்.
அது எப்போ வெளியே வரும்?
என்
இதில் என்ன ஆகும்னா, அந்த கிட்னி கொடுக்குறான் இல்லையா, அவனுக்கு பண கஷ்டம் இருக்குது, அவனுக்கு வேறு எந்த வழியும் இல்லைன்னும் போது த முடியாமல் தான் வந்து கொடுக்குறான்.
ம். ம்.
அவன் வெளியே சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் வந்து யாரையோ காப்பாற்றிருக்கான் அந்த பணத்தை வச்சு, புரியுதா? அவன் சொந்தக்காரர் யாரையோ காப்பாற்றிருக்கான், அதுக்காக தான் வாங்கியிருப்பான், குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கோ இது இருக்கிறதுக்கோ. அதனால தான் இதெல்லாம் வந்து நம்ம வந்து அவனுடைய வறுமையை பயன்படுத்தி தான் எல்லாமே பண்ணுறாங்க. இன்றைக்கி நீங்கள் எப்படி எம்எல்ஏ ஆகுறீங்க? ஒருத்தருடைய வறுமையை பயன்படுத்தி அவன் ஓட்டு சீட்டை திருடி தான் நீங்கள் வாங்கி ஜெயிச்சு வர்றீங்க.
இப்போ சார் நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது கிட்னி
அதே மாதிரி தான் நம்ம ஒருத்தருடைய இதெல்லாம் சோகத்தை எல்லாம் தாங்க முடியாமல் சினிமாவுக்கு வரும்போது பிளாக்கில் டிக்கெட் வாங்கி தான் நீங்கள் நூற்றி ஐம்பது கோடி ரூபா வாங்குறீங்க. எல்லா வகையிலும் ஒருத்தருடைய சோகத்தை தான் நம்ம நம்ம பயன்படுத்துகிறோம்.
சார் அப்படி சொல்லும் போது நீங்க இதை நியாயப்படுத்துற மாதிரி தானே சார் இருக்கு. இந்த கிட்னி திருட்டியை வந்து நான்
நியாயப்படுத்தலாமா? அது ஒரே கேள்வி தான். இதெல்லாம் வந்து ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறது வந்து சில ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், அதையும் தாண்டி நடக்கத்தான் செய்யும்.
ம்.
அதெல்லாம் தடுக்க முடியாது. கிட்னியில் இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னா, உயிரோடு இருக்கும்போதே எடுக்கக்கூடிய ஒரே ஆர்கன் அது தான்.
ம்.
மற்ற எல்லா ஆர்கனும் இறந்தப்புறம் தான் எடுக்க முடியும். கண்ணுலேருந்து கார்னியா டிரான்ஸ்பிளான்ட், இப்போ வந்து கார்னியா டிரான்ஸ்பிளான்ட் நமக்கு அதிகமாக பண்ணுறது இல்லை. ஏன்னா அதனால பெரிய பிரயோஜனம் இல்லை. கண் தானம்லாம் இப்போ வந்து பெருசாக இல்லை. உடல் தானம் நாங்கள் ஒரு காலத்தில் பண்ணிக்கிட்டு இருந்தோம், மொத்த உடல். இப்போ கமல் வந்து உடல் தானம் பண்ணியிருக்கார். நான் தான் அதிகாரியாக இருக்கும்போது நானும் டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் ரெண்டு பேர் தான் உடல் தானத்தை எழுதி வாங்கணும். இன்றைக்கி உடல் தானம் எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அனாட்டமிக்கு தான் அது தேவைப்படும், அந்த பாடத்துக்கு தான் அது தேவைப்படும். இன்றைக்கி அனாட்டமியில் வந்து நாங்கள் வந்து உடலை, மனித உடலை பயன்படுத்துறதை நிறுத்திட்டோம். இன்றைக்கி வர்ச்சுவல் ரியாலிட்டியில் அந்த அப்படியே உடல் மனித உடல் மாதிரியே பொம்மைகள் செஞ்சு அதை வச்சு நாங்கள் எல்லாம் பண்ணி கற்றுக்குறோம். சர்ஜரிக்கு கூட நாங்கள் அந்த பொம்மைகளை வச்சு நாங்கள் கற்றுக்கிட்டு வர்றோம். மனித உடலில் கற்றுக்கிறது இல்லை.
ம்.
அந்த அளவுக்கு டெக்னாலஜி மாறி போச்சு. இன்றைக்கி அதை ஆர்டிஃபிஷியல் கிட்னிலாம் வந்துடுச்சுமா, ஆனால் செய்யக்கூடாதுன்னு தடை போட்டாங்க. கிட்னி, ஸ்ப்ளீன், ஹார்ட் எல்லாமே வந்துடுச்சு. மூளையை தவிர மிச்சம் எல்லா இதுவும் கண்ணு கண்ணை தவிர கண்ணு காதை தவிர மூளையை தவிர மிச்சம் எல்லா உறுப்புகளுமே செயற்கை உறுப்புகள் வந்துருச்சு. ஸ்கஃபோல்டிங் டெக்னாலஜியில் வந்து கிட்னி பண்ணி வச்சுட்டாங்க. அது எந்த அளவுக்கு போக ஆரம்பிச்சதுன்னா ஹியூமன் ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிள்னு சொல்லி ஸ்டோ மா இது இந்த ஸ்டோர்ஸை பெரிய மா மால்லாம் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. அப்புறம் தான் சொன்னேன், இது வந்ததுன்னா டெத் will be postponed. தெரியுமா உங்களுக்கு? என்னுடைய ஹார்ட் கெட்டு போச்சு, கடைக்கு போகிறேன், எப்பா ஹார்ட் சரியா இல்லை, சரி சார் இம்போர்ட்டட் இருக்குது லோக்கல் இருக்குது, எது வேணும் அப்படின்னு கேட்குறான். கடையில் விற்பான், வாங்கி எடுத்து மாட்டிகிட்டு போயிடலாம். அப்புறம் என்ன ஆகும்னா உறுப்புகள் புதுசாக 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 வரும்போது நான் எங்கே சாப்பிட்றது? உயிரோடு இருந்துக்கிட்டே இருப்பேன். என்ன ஆகும்? அதுதான் ஒரு கதையில் எழுதுனாங்க, ஐநூறு வருஷமாக அவர் இருந்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு என்ன சொந்தம்னு தெரியாரு, இன்னும் இருந்துக்கிட்டே இருக்காரு. அப்புறம் என்ன ஆகும்? டெத்து எப்படி வரும்னா, எனக்கு போர் அடித்துப்பா, நான் விட்டுருங்க, நான் செத்து போய்ட்றேன்னு சொன்னாலும் சாக முடியாது. அப்படி ஆச்சுன்னா மனித இனம் வந்து பெருகி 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 அப்படியே அந்த இடத்துல தொங்க வேண்டியதாக போய்டும், ரொம்ப ஒழிஞ்சிருவோம். அதனால தான் ஆர்டிஃபிஷியல் இதெல்லாம் தடை பண்ணியிருக்காங்க. ஸ்டெம் செல்லை தடை பண்ணதுக்கு காரணம் அதுதான். இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்ததுக்கப்புறம் ஒருத்தர்கிட்ட கிட்னியை டொனேஷன் டொனேஷன் வாங்கி இது பண்ணுறாங்கிறது பத்தாம் பசலி தான். இன்னும் மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது நிறையா இருக்குது, தேவையில்லை. இன்றைக்கி அந்த டிரான்ஸ்பிளான்ட் தேவையில்லை. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுனால மூணு வருஷம்தான் இருக்க முடியும். அதுக்கு பதிலாக கீமோதெரப்பி, டயாலிசிஸ்லேயும் அது கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாமே மூணு வருஷம் இருக்க முடியும். மூணு வருஷம் தான் இருக்க முடியும். மூணாவது வருஷம் மறுபடியும் பண்ணித்தான் ஆகணும். பிரபல பட தயாரிப்பாளர் இருந்தார்ப்பா, பெரிய பெரிய படங்கள்லாம் எடுத்தவர், மிகப்பெரிய வெற்றி படங்களெல்லாம் எடுத்த பெரிய தயாரிப்பாளர்.
ம்.
ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு.
ம்.
ஒய்ஃபோட கிட்னியவே மாற்றி வச்சாங்க,
ம்.
ஒன்றும் ஓடல. மூணாவது வருஷம் போயிட்டார். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அது நான் நான் நான்லாம் போய் சொன்னேன், பார்த்தோம், எல்லாம் இது பண்ணோம். எம்ஜிஆரை விடவாம்மா அவருக்கு கிடைக்காத மருத்துவ வசதியா நடக்கலையே. மூணாவது வருஷம் கிட்னி போயிடுச்சு, போய் தானே போயிட்டார்.
ம். இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.